இந்த ரிமோட் காரை ரொம்ப நாளுக்கு முன்னாடி வேலை பார்க்க சொல்லி கொடுத்தாங்க. இதில் என்ன ப்ராப்ளம்னா, இது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணுறது கூட நம்மக்கிட்ட ரிமோட் இல்லை. இந்த போர்டை நம்ம காரில் மாட்டணும், இந்த போர்டை வந்து நம்ம ரிமோட்டில் மாட்டணும். இப்போ நம்மளுக்கு பிசிபி போர்டு கிடச்சிருச்சு, ஆனால் அதுக்கு ஃபிட் ஆகிற மாதிரி ரிமோட் நம்மக்கிட்ட இல்லை. நாங்கள் ஒவ்வொரு வாட்டி சந்தைக்கு போகும்போது இந்த மாதிரி நிறைய ரிமோட் வாங்கிட்டு வந்தோம், ஆனால் எதுவுமே செட் ஆகலை. மற்ற போர்டெலாம் நம்ம வச்சு பார்த்தோம்னா எதுவுமே செட் ஆகலை. இந்த போர்டு தான் கரெக்டாக ஃபிட் ஆகுது. ஃபஸ்ட்டு இந்த போர்டை நம்ம காருக்குள்ளே மாட்டிக்குவோம். என்னடா போர்டு இருக்கானா, கொஞ்சம் டஸ்ட்டு இருக்குது, நம்ம லைட்டாக க்ளீன் பண்ணிடுவோம். இந்த போர்டை இங்கே மாட்டுறதுக்கு முன்னாடி நார்மலான ரிமோட் காரில் ஒரு மோட்டர் தான் கொடுத்துருப்பாங்க, ஆனால் இதில் ரெண்டு மோட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ரெண்டுக்குமே வந்து பவர் கொடுக்கணும். ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்துட்டு நம்ம ஜாயின் பண்ணி விட்டுருவோம், சால்ட்ரிங் பண்ணி விட்டுருவோம். சின்ன போர்டில் எட்டு வேக மாட்டுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒரு வழியாக மாட்டியாச்சு. போர்டை ரிமோட்டில் மாட்டணும். இது கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். இதுவும் இதுவும் சேம் போர்டு தானே, அப்போ ஏன் இதையே போட வேண்டியதானே நீங்கள் கேட்பீங்க. சில நேரம் இந்த போர்டு ரிப்பேர் ஆகும், அதனால் நம்ம இதையே மாட்டிடுவோம். இந்த போர்டை எடுத்துகிட்டு இந்த போர்டை போட்டோம்னா அப்படியே கரெக்டாக ஃபிட் ஆகும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம பேட்டரி மட்டும் மாற்றணும். இதில் இருக்க பேட்டரி கொஞ்சம் நல்ல கண்டிஷனில் இருக்க மாதிரி தான் தெரியுது. நம்ம இதுக்கு சார்ஜ் போட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். நானே செவன் போயிட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியம்மாள் ஒன் டே கிளாஸ்ல ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு சைக்கிள் பேலன்ஸே கிடையாது. சூப்பரா ஓட்டிட்டாங்க. வாழ்த்துக்கள் பாண்டியம்மா சிஸ்டர்.
ஐயா, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.